ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா சொல்வதை கவனமாக கேள். விளையாட்டுத்தனமாக இனியும் இருந்து உன் வாழ்வை இழந்து விடாதே. உன்னை பரித்தவிக்க வேண்டும் என்று நடக்கும் சில காரியங்கள் எனக்கு பிடிக்கவில்லை. அதை உடனடியாக நான் திருத்தியாக வேண்டும் என்று தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். அடுத்தவரின் வாழ்க்கைக்கு ஆசைப்படும் உறுதியை பற்றி உன்னிடம் நான் சொல்ல வந்தேன். தன் வாழ்க்கையில் இருக்கும் சந்தோஷங்களை அனுபவிக்காமல் மற்றவர்களின் வாழ்க்கையில் இருக்கும் சந்தோஷத்திற்கு ஆசைப்படும் உறுதியை பற்றி உன்னிடத்தில் பேச வேண்டும். அவளோடு உனக்கு என்ன உறவு வேண்டி கிடக்கிறது? இல்லையே, எப்படிப்பட்ட உறவு என்று யாருடனும் பேசினால் உனக்கு தெரியவில்லையா? என்ன ஒருத்தி உன் வீட்டிற்குள் வருகிறாள் என்றால் அவள் என்ன நோக்கத்தோடு வருகிறாள்? அவள் உன்னிட உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கும் போது அவள் கண்கள் எங்கே செல்கிறது? அவள் எங்கே நோட்டமிட்டு கொண்டிருக்கிறாள்? என்ன நோக்கத்தோடு வந்திருக்கிறாய் என்று கூட உனக்கு தெரியவில்லை என்றால் வாழ்வில் நீ என்ன சாதிக்கப் போகிறாய்? யார் என்ன சொன்னாலும் நம்பி விடுவாயா? யார் எதை கொடுத்தாலும் வாங்கி விடுவாயா? யார் எதை கொடுத்தாலும் வாங்கினாலும் உன் வாழ்க்கை பறிப்போகிறது என்ற எண்ணம் கூட இல்லாமல் இருப்பதை அனைத்தையும் ஒருத்திக்கு விட்டு கொடுத்துவிட்டு உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னை நினைத்தால் கோபம் வருகிறது எனக்கு. ஆனாலும் நானும் உன் மீது கோபப்படக்கூடாது என்று தான் பொறுமையாக உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பது எனக்கு தெரியும். நீ உன்னுடைய எண்ணத்தில் இப்போது இல்லை. உன் சுய எண்ணம் இப்போது உன்னிடத்தில் இல்லாத காரணம்தான் அனைவரையுமே நம்பி உன் வாழ்வை இழந்து கொண்டிருக்கிறாய் குழந்தையே. வாழ்வு என்பது உறவுகள் சம்பந்தப்பட்டதுதான். அந்த உறவுகள் இல்லை என்றால் வாழ்வை வெறுமையாக்கிவிடும் அல்லவா? அந்த உறவையே தட்டி பறிக்க நினைக்கும் இவளை நீ இன்னும் உள்ளே விட்டு கொண்டிருந்தால் உன் வாழ்வு பறிபோகிவிடும். அதனால்தான் ஓடோடி வந்தேன் உன்னை தேடி. நட்பு என்று சொல்லிக்கொண்டு யாரையும் உன் வீட்டிற்குள் விட்டு கொண்டிருக்காதே. நல்லவன் போல் நாடகமாடிக்கொண்டு தான் இருப்பார்கள். உனக்கு முன்னால் சிரித்து பேசிக்கொண்டு உனக்கு பின்னால் படுகுழியை தோண்டிக் கொண்டிருக்கும் நட்பு என்ற வட்டாரத்தை ஒரு அளவோடு நிறுத்திவிடு. உன் வாழ்வு முக்கியம். உன் வாழ்வில் சம்பந்தப்பட்ட உன் உறவு முக்கியம் என்பதனை மறந்து விடாதே. நட்பு நட்பு என்று சொல்லிக்கொண்டு உன் வாழ்க்கையை இழந்து தனிமரமாய் நிற்கும்போதுதான் அந்த வலி தெரியும். அந்த வலி உனக்கு தெரியக்கூடாது என்று தான் இந்த varahi இன்று உன்னை தேடி வந்தேன். இனியும் என் வாக்கை கேட்காமல் நட்பு என்று சொல்லிக்கொண்டு உன் வீட்டிற்குள் விட்டுக்கொண்டு விளையாட்டுத்தனமாக இருந்தாயென்றால் அனைத்தும் உன்னை விட்டு போன பிறகு அழுதால் நானும் உன் அருகில் வரமாட்டேன் என்பதனை மறந்துவிடாதே. இன்றும் உன் varahi உனக்காக பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கை காப்பாற்றிக் கொடுக்க வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். தைரியமாக இரு. உன் உறவை உன்னிடத்திலிருந்து பிரிய விடாமல் நான் பாதுகாத்து அங்கு அதாவது எங்கும் செல்லாமல் உன் பாதுகாப்பை கொடுப்பேன். நான் உன் குடும்பத்தை சிதற வைக்க மாட்டேன். நான் உன் varahi அம்மா எப்போது உன்னிடம் முன் வேண்டுதலுக்காக நான் எல்லாவற்றையும் செய்து தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.